எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஒரு கூட்டு செய்கிறது எப்படி அப்படின்றத பற்றின பதிவு. வாங்க, இந்த பொன்னாங்கண்ணி கூ கீரை கூட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். பொன்னாங்கண்ணி கீரை ஸ்பி சிசோ ஸ்பின்னச் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா பிரேசிலியன் ஸ்பின்னச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இடத்துல நிறைய வளர்ந்து இருந்தது. நான் அதை பறித்து சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் இலை பெருசு பெருசாக இருக்கும். தண்ணீர், வாட்டர், சால்ட் உப்பு, மஸ்டர்ட் சீடு கடுகு, பிளாக் கிராம் உளுந்து, ட்ரை சில்லி காய்ந்த மிளகாய், டர்மரிக் பவுடர் மஞ்சள் தூள், கார்லிக் பூண்டு, ஆயில் எண்ணெய், சாலட்ஸ் சின்ன வெங்காயம். இப்படி ஒன்று ரெண்டுமா நறுக்கி வச்சுக்கோங்க. நைஸாக நறுக்க வேணாம், இது மாதிரி நறுக்கிட்டு இருந்தாவே போதும், ஒன்று ரெண்டாக. அப்புறம் மூங் தால் பாசிப்பருப்பு, இல்லாட்டினா க்ரீன் கிராம்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்வதற்கான தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இப்போது அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டியை வச்சுப்போம். சட்டியை வச்சுட்டு தண்ணி ஊற்றிப்போம். இந்த தண்ணி வந்து பருப்பு வேகணும், அதுக்காக இந்த தண்ணி ஊற்றுறோம். மொதல் பருப்பை களைஞ்சு வேக போட்டுப்போம். களைஞ்சு பருப்பை போட்டுக்கோங்க. பருப்பு வேகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதி வந்துடுச்சு. கொதி வந்து நுரக்கூட்டி இருக்குது. இந்த சமயத்தில் என்ன பண்ணுங்கள், நறுக்கி ஒன்று ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதை போட்டுக்கோங்க.
வெங்காயத்தோடு சேர்ந்து பருப்பும் வேகட்டும். அதே மாதிரி இந்த வெங்காயம் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு தேவைன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா தேவையில்லைன்னா மஞ்சத்தூள் வேண்டாம். நான் கொஞ்சம் சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போது இந்த பருப்பு நல்லா கொதித்து வேகட்டும். மலர்ந்து வரப்போ நம்ம கீரையை வப் கழுகிட்டு பருப்போடு சேர்த்து வேக வைப்போம். இப்போ நல்லா இந்த பருப்பு வந்து ஒரு கொதி வரட்டும். வெங்காயம் இந்த மஞ்சள் தூளெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஏன் இப்போ மஞ்சத்தூள் போடணுன்னா அந்த மஞ்சத்தூள் வாசம் போயிடணும் அப்படின்றதுக்காக போடுறோம் இப்போவே. அப்புறம் போட்டோன்னா அந்த மஞ்சள் வாசம் நமக்கு தெரியும், அந்த மஞ்சள் நெடி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ போட்டுட்டோன்னா அந்த நெடி போயிடும், பச்சை நெடி. இப்போ என்ன பண்ணுங்கள், சிறு சிறு தீயில் மிதமான தீயில் இந்த பருப்பு வேகட்டும். பருப்பு வெங்காயம்லாம் வேகட்டும். சிறு தீயில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள் வெந்துட்டு இருக்கு. பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறிதளவு வெந்திருக்கு. இப்போ இது நல்லா மலரணும், நல்லா மலரட்டும். அது வரைக்கும் வேக விடுவோம். இப்போது கொஞ்சம் மொதல் இருந்ததை விட கொஞ்சம் வெந்திருக்கு. ஒன்றும் நல்லா மலர்ந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், இப்போ தான் கொஞ்சமாக மலர ஆரம்பிக்குது. ஒன்றும் இது இந்த பருப்பு நல்லா மலரட்டும். பாருங்கள் மலர ஆரம்பிச்சிருக்கா, நல்லா மலரட்டும் பருப்பு. இப்போ பருப்பு முக்கால் பதம் வெ வெந்துருச்சு. இந்த சமயத்தில் கீரையை கழுகிட்டு அள்ளி வைப்போம். பருப்போட கீரையும் வேகட்டும். கீரையை அள்ளி வச்சிட்டோம். இப்போ கீரையும் பருப்பும் சேர்ந்து வேகுது. நல்லா வேகட்டும்.
இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்திங்கன்னா கண்ணுக்கு, தோலுக்கு, முடி வளர்ச்சிக்கெல்லாம் நல்லது. கீரை போடுறப்போ தீயை பெருசாக வச்சுருந்தேன், இப்போ மிதமான தீயில வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சு வேக விடுங்க. இந்த பாருங்கள், இப்போவே முக்கால் வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்து இறக்கிடலாம். நான் தேவையான பொருட்களில் தேங்காய் விட்டுட்டேன். தேங்காவும் திருக்கி வச்சுக்கோங்க. இறக்க போகிற சமயத்தில் தேங்காவும் உப்பும் போடலாம். கொஞ்சம் வேகட்டும். இப்போ கொஞ்சம் வேகட்டும். இதை பாருங்கள், கீரை வெந்துடுச்சு. இப்போ கீரையை இறக்கி வச்சுட்டு கீரைக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. தாளிப்பு கரண்டியும் காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிப்போம். நிறையா வேணால், சிறிதளவே போதும். கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது உளுந்தும் மிளகாயும் போட்டுப்போம். கடுகும் உளுந்தும் மிளகாயும் போட்டாச்சு. இப்போது உளுந்தை சகக்க சவக்க விட்டுப்போம். இப்போ என்ன பண்ணுங்க, நசுக்கி வச்சுருக்கேன் பூண்டு. நான் நறுக்கலை, பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன். அந்த பூண்டை போட்டுக்கோங்க.
இந்த பூண்டு சிறு பொன்னிறமாக ஆகட்டும். அப்போது நம்ம தாளிப்பு வேலை முடிஞ்சுது. இதோ பூண்டு பொன்னிறமாக மாறுது. இப்போது வேக வச்ச கீரையில் தாளிப்பை போட்டுப்போம். போட்டு நல்லா கிண்டி விட்டுப்போம். தாளிப்பு போட்டிருக்கோம். திருகிய தேங்காயையும் போட்டுப்போம். இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். நான் அடுப் அடுப்பை அணைச்சதுக்கப்புறம் தான் உப்பு போடுவேன். அடுப்பை அணைச்சாச்சு. தேங்காய் போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு தயார். இப்போது வச்சு பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். தயாராகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு பரிமாறி சாப்பிட வேண்டியதுதான். பொன்னாங்கண்ணி கூட்டு தயாராகிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. செய்கிறதும் மிக எளிமை தான். நீங்களும் செஞ்சு குடும்பத்தினருக்கு கொடுத்து சுவைத்து மகிழுங்கள்.